சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் மேன்மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் வாழ்க்கையில் துன்பம் தரக்கூடிய கூறுகளை அறிந்து மேன்மக்கள் அவற்றை நீங்கி ஒழுகுவார்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பண்பில்லாத ஒருவரை தேடி நாம் தினம்தோறும் சென்றாலும் நாம் ஏதோ ஒரு விடயத்திற்காக அவர்களை சென்று பார்க்கிறோம் என்று இகழ்ந்து கூறுவார்களாம். ஆனால் பண்புடைய விழுமியோரான மேன்மக்களிடம் ஏதாவது வேண்டி தினம்தோறும் சென்றாலும் காணும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு சிறப்பு செய்து கொண்டே இருப்பார்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 159. பன்னாளும் சென்றக்கால் பண்பிலா தம் ஊழை என்னானும் வேண்டுப என்றிகழ்ப என்னானும் வேண்டினும் நன்று மற்றென்று விழுமியோர் காண்தோறும் செய்வர் சிறப்பு. மேன்மக்கள் பிறருக்கு உதவி செய்தலில் விருப்பமுடையவராய் இருப்பர் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடல் நிறைவு பாடல். மேன்மக்கள் பிறருக்கு உதவி செய்தலில் விருப்பமுடையவராக இருப்பார்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். கடைப்பட்ட மக்கள் இவர்களிடத்தில் செல்வம் இருக்கிறது என்று அவர்கள் வால் பிடித்துக் கொண்டு செல்வார்களாம். இது செல்வம் உள்ள கருவூலகத்தை பற்றி நிற்பது போன்று ஆகாதா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். ஆனால் மேன்மக்கள் அப்படி செய்யக்கூடிய இயல்பை உடையவர்களாக இருக்க மாட்டார்களாம். மக்களை பற்றி இருக்கும் பொழுதுதான் அது நமக்கு புலப்படுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 160. உடையார் இவர் என்று ஒரு தலையாய் பற்றி கடையாயர் பின் சென்று வாழ்வர் உடைய பிளந்தலைப்பட்டது போலாதே நல்ல குளந்தலைப்பட்ட இடத்து. மக்கள் சேர்க்கையே நல்ல நலங்களை அடைவதற்குரியது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.